ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் என் அப்பன் ஈசனே துணைன்னு வாழக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களே, சிவ சிவ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவர். என்ன சிவகதி தானே. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தோன்னா நீண்ட காலமாக துன்பம் இருக்குது, கட்டுக்கடங்காத பணப்பிரச்சனை இருக்குது, தீராத நோய் இருக்குது, மனசில் நிம்மதி இல்லை, இப்படி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் முக்கியமாக இந்த மந்திரத்தை 108 முறை ஒரு நாள் நீங்கள் ஜெயிக்கலைனா அப்படின்னு முடியாதவங்க, எந்த ஒரு கஷ்டத்தையுமே என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு ஒரு திங்கட்கிழமையும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போய் அங்கே இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே கூடிய சீக்கிரம் அந்த சிவபெருமான் தீர்வை தீர்த்து கொடுப்பாருங்க. இதை தாண்டி இன்னொரு மந்திரம் சொல்கிற கேட்டுக்கோங்க. 7 ஜென்மத்து பாவத்தை கூட தீர்க்கக்கூடிய மந்திரம் தாங்க இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போது நம்ம ஒரு கடைக்கண்ணியே ஆரம்பிக்கிறோம், இல்லை ஒரு வீடே வந்து நம்ம குடி போகிறோம் அப்படின்னா அதற்கான பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு அதற்காக வந்துட்டு தீப தூபங்களை காட்டி அதற்கான யாகம் வளர்த்து போனால் தானே நமக்கு ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு நிலையான வாழ்க்கை அந்த வீட்டில் வாழ முடியும், அந்த கடைக்கண்ணியில் இருக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி தாங்க நமக்கான விஷயத்தை நம்ம பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்குரிய தெய்வங்களுக்கு அவங்களினுடைய மந்திரத்தை நம்ம ஜெபிச்சுட்டு போகும்போது கேட்குறப்ப தான் நமக்கு வெளிச்சம் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சரஸ்வத தேவியே இறங்கி வந்தாலும் உனக்கு பறிப்பு வராதுடா, அந்த குபேரனே உன் வீட்டில் குடி கொண்டாலுமே உனக்கு கடன் பிரச்சனை தீராதுடான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆகிரும். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரிஷபராசி அதாவது யமனையே எதிர்க்கும் மகா சக்தி, மரண அழைப்பு அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்த்து பயப்படுவீங்களா? காரணம், யமனே உங்களை பார்த்து பயப்படுவாங்களாம். காரணம் என்னன்னா நீதி, நேர்மை, தான் உண்டு தன்னோட வேலை உண்டு, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் ஒரு கடவுள் கொடுத்த வாழ்க்கை இப்படி சிறப்பாக வாழ்கிறீங்க. ஸோ இதனால தான் இவங்களை வந்து யமனே கூட்டிகிட்டு போக வந்தாலுமே இவங்களை பார்த்து அவர் வந்து அஞ்சி தான் நிற்பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கையானவங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே தடாலடியாக இறங்கக்கூடியவங்க. அதுக்காக தாங்க அதை நம்ம என்னன்னு இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போவுமே உகந்த தெய்வம் அப்படின்னா அது சிவபெருமான் தாங்க. ஏன்னா காளை வடிவானவர், ஒரு ஆண் ராசி. காளை வந்து யாருக்கு நம்மளோட சிவபெருமானுக்குங்க. நம்மளுடைய சிவபெருமானுக்கு நேரடியாக பார்க்கக்கூடியவர். நம்மோட சக்தி கூட வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் கிட்ட பேசணும் அப்படின்னா அனுமதி பெறணும். அனுமதியே இல்லாமல் டைரெக்டாக சிவபெருமான் கிட்ட போய் பேசக்கூடியவர் நம்மளோட நந்தி தேவர் இல்லையா? அவர் தாங்க காளை வடிவம். ஸோ இப்போ நந்தி தேவருக்கு ரொம்ப பிடிச்சமான சிவபெருமானினுடைய நாமத்தை சொல்லி 7 தலைமுறைக்கும் செஞ்ச பாவம் என்னவோ தெரியல, என் தலையில் வந்து விடிஞ்சிருச்சு போல, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் புலம்புவாங்க இல்லையா? அது நமக்கு வேண்டாங்க. அந்த 7 தலைமுறை பாவத்தையுமே ஒரு மந்திரத்தில் நம்ம சொல்லி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. ஓம் நம சிவாய, ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனாயேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மகாகாளேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஓங்காரமலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கேஸ்வராய நமக. உங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி கேட்குறதுக்கே ஒரு இந்த சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது வந்து நடக்குங்க. சிவபெருமானினுடைய பாதங்களை தொட்டு வணங்கி ரிஷபராசியோட குணநலன்கள் என்ன, பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் என்ன, ஏன் இவங்களுக்கு இவ்வளவு மகாசக்தி இருக்குது, இவங்களினுடைய ப்ளஸ்ஸான விஷயங்கள் எந்த அளவுக்கு இவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க துணை வரப்போகுது, எந்த மாதிரியான ஒரு சின்ன பாதகமான விஷயம் கூட இவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாங்க. அப்படின்னா இவங்களுக்கு கூடுதல் விவரமாக இருக்கும். இவங்க வாழ்க்கையே வளமோடு வாழ்கிறதுக்கு அந்த சிவபெருமான் துணை நிற்பார்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்கலாங்க. என்னம்மா சும்மா வீடியோ பதிவு இப்படியெல்லாம் ரொம்ப பில்டப் கொடுக்குற அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு தோணுங்க. எந்த மாதிரியும் நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க. நல்லது நடக்க போகுது, நான் நல்லது சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் எமனையும் எதிர்க்கக்கூடிய அதீத குணாதிசயங்களை கொண்டிருக்கீங்க. ஏன்னா ரிஷபம் அப்படின்னாவே காளை, காளை அப்படின்னா ரொம்ப கௌரவமிக்க காளை. அதாங்க கோயில் காளை மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காம்ப்பா அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் தான் உண்டு தன்னோட வேலை உண்டு, என் குடும்பம்தான் முக்கியம், இந்த நட்பு வட்டாரம் ஒரு மாதிரி பேசும். டே வாடா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகலாம், வாடா தம் அடிக்கலாம், வாடா குடிக்க போகலாம், நல்லா சாப்பிட்லாம், ஊர் சுற்றலாம், எதுக்குமே இடம் கொடுக்காதவங்க. மனைவி, மக்கள், அப்பா, கூட பிறந்தவங்க, குடும்பம், இது மட்டும்தான் இவங்களினுடைய உலகம். கடவுள் ஆன்மீகவாதிங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. அதாவது ஜல்லிக்கட்டில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே காளையை வந்து பிடிக்க மாட்டாங்க, தொட்டு கும்பிட்டு வழிவிடுவாங்க. அப்படிதாங்க ரிஷபராசியோட குணநலன்களை பார்த்து மற்றவங்க வணங்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். முக்கியமாக இந்த ராசியில் பிறந்த ஆணுக்கு இயற்கையிலேயே பெண்களை கவரக்கூடிய ஒரு வசிய சக்தி இருக்குங்க. ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு எதிர்காலத்தை இயல்பாகவே, அதாவது இயல்பாகவே ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. சுக்கிரன் வந்து குருவுக்கு அடுத்தபடியாக முழு சுபக்கிரகமாக இருக்கிறதுனால ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க. ஆனால் சுயநலவாதிகள் தான். அதுக்குன்னு இவங்களை குத்தம் சொல்ல முடியாதுங்க. தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு இருப்பாங்க. முக்கியமாக தர்மங்களில் அதிகமாக எந்த ஒரு விஷயத்துலையுமே ஈடுபாடு கிடையாது. இவங்களினுடைய தோற்றம்னு பார்த்தோன்னா ஒரு நடுத்தர உயரமாக இருப்பாங்க. நல்ல மிடுக்கான தோற்றமாக இருக்கும். ஒரு அமைதியான சுபாவமாக இருக்கும். முக்கியமாக இவங்களுடைய கண் வந்து பார்த்திங்கன்னா பேசுங்க. மற்ற பெண்களை ஈர்க்கிறதுக்கான ஒரு காந்த சக்தி அவங்க கண்ணில் வந்து இருக்குங்க. என்னதான் இவங்களுக்கு எல்லா விதங்கள்லேயுமே வசதி இருந்தாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு வாழக்கூடிய உன்னதமான படைப்பு தாங்க இருக்குது. தான் வேலை உண்டு, வம்பு தும்புக்கு போக மாட்டாங்க. பொது காரியங்களில் ஈடுபட்டாலுமே தன்னோட காரியத்தில் கவனமாக இருப்பாங்க. ஆடி கூத்தாடினாலும் காரியத்தில் கவனமாக இருக்கவங்க. அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, தன்னோட குடும்ப மேன்மைக்காக மட்டுமே அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னோட மனைவி, தன்னோட மக்கள் அப்படிங்கிறது மட்டும் நல்லது கெட்டது என்ன என்ன செஞ்சாலுமே அவங்கள ரொம்ப உஷாராக நேசிப்பாங்க. அதிகார போதை மிக்கவர்களாக இருந்தாலுமே இவங்களுக்கு கட்டுப்பட்டு இவங்களை அன்றாடம் டெய்லியும் பாராட்டி மகிழ்வோருக்கு மட்டுமே இவங்களால் நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்க தாராளமாக செலவு செய்வாங்க. மனசில் எந்த ஒரு வன்மத்தையும் வச்சுக்க மாட்டாங்க. அப்படின்னா வந்து அவங்கள தன்னோட வசமாக ஆக்கிக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுவாங்க. தன்னோட காதல், தன்னோட மனைவி இவங்க கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். எவ்வளவுதான் கோபத்தாபங்கள் இருந்தாலுமே தன்னோட மனைவி கிட்டையும் தன்னுடைய அப்பா அம்மா கிட்டையும் தன்னோட குழந்தைகள் கிட்டையும் தன்னுடைய அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாவே முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சு, முக்கியமாக ரிஷபராசி பெண்களினுடைய அறிவாற்றலை பார்த்து அப்படின்னா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அவங்கள ரசிக்கவும் செய்வாங்க. அவங்களினுடைய செயல்பாடுகளையும் ரொம்ப மதிப்பாங்க. எதையுமே வெளிப்படையாக சொல்லி பாராட்ட மாட்டாங்களே தவிர்த்து மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரசிப்பாங்க. அதே சமயத்தில் அவங்கள தடுக்கவும் மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக பேசுகிறது அப்படிங்கிறது சுத்தமாக பிடிக்காது. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது தோல்வியாகவே ஆக போகுது அப்படின்னாலும் சரிங்க, நல்லா பேசணும், நல்லது செய்யணும் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு அதை வெற்றி பெறுறதுக்காக பாடுபடக்கூடியவங்க. முக்கியமாக இவங்களினுடைய குணம் என்ன தெரியுங்களா? கொலை, கொள்ளை, களவு, புறம் பேசுறது இந்த மாதிரியான விஷயங்கள் சுத்தமாக பிடிக்காதுங்க. அந்த இடத்துல இருக்கவும் மாட்டாங்க, இவங்க அந்த விஷயத்தை செய்யவும் மாட்டாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிலமும், இதே பெண்ணாக இருந்தீங்கன்னா நீரும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணை நேசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிஷபராசி அப்படின்னாவே எல்லா இடத்துலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொண்டு வாழக்கூடியவங்க தான். எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் நான் இருக்கேன், நான் செய்கிறேன் அப்படின்னு போய் செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நன்மைகளாக தான் நடக்கும். நீங்கள் மனசில் நினச்ச விஷயங்கள் அத்தனையும் நல்லா இருக்கும். கல்வியில், வேலையில், உத்தியோகத்தில் எல்லாத்தையுமே ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது.
ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றும் அறியேன். பராபரமே. என் அன்பான உறவுகளே, நண்பர்களே, என் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு 2026ங்க. இந்த வருஷம் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய திசை திருப்பமான ஆண்டாக மாறணும். எல்லாருமே முதல்ல உறுதி எடுக்கணும். உறுதி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது முதல் விஷயங்க. எல்லாருக்குள்ளேயுமே ஒரு நம்பிக்கை வரணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், புத்தாண்டு எல்லாமே நிறைய பேர் உறுதி எடுத்துக்குவாங்க. நாளையிலிருந்து இந்த காரியம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்படி எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவு பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே 2026 நான் நாளையிலிருந்து இதை செய்ய மாட்டேன்ப்பா அப்படின்னு தயவு செஞ்சு முடிவு எடுக்காதீங்க. காரணம் என்னன்னா, அதை நம்மளால் நிறைவேற்றவே முடியாதுங்க. காலத்தின் பால் நான் தலை வணங்குறேன் அப்படின்னு சொல்லுங்க. இந்த தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தோத்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, தன்னோட கட்சி தோத்ததுக்கு அப்புறமா மக்களினுடைய எண்ணத்துக்கு வாக்குகளுக்கும் நான் மதிப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க என்னை செலக்ட் பண்ணலை, நான் ஏதோ ஒரு என்கிட்ட ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குது, இல்லை அவங்களுக்கு புரியாமல் பண்ணிட்டாங்கன்னா எதிராளியை ஜெயிக்க வச்சுருக்காங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல, இவங்க இப்படி ஒன்று சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முதல்ல இந்த 2026 எல்லாரும் தெரிஞ்சுக்கிற முதல் விஷயங்க, உறுதிமொழி ஏற்றுக்க போகிறோம். ஆனால் உறுதிமொழியில் என்னன்னா, நாளைக்கு நான் மாறிடுவேன் அப்படின்னு, 2026 ஆரம்ப தேதியிலிருந்து நான் இப்படி நடந்துக்க போகிறேன், இல்லை திடீர்னு ஒரு 3 மாதம் போய் மார்ச் மாதத்துலேருந்து நான் இப்படியெல்லாம் நடந்துக்க போகிறேன் அப்படின்னு எல்லாம் முடிவெடுத்து வச்சுருப்பீங்க. நான் இப்போ இருந்து இப்படி நடந்துக்க போகிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள். எந்த விதமான உறுதிமொழியும் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. இது மனுஷனுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு காம்போவே வராதுங்க, ஒரு கம்பைனே ஏற்படாது. புரியுதுங்களா? அப்போது நம்ம மனுஷ பிறவி எடுத்திருக்கோம், நம்மெல்லாம் அப்பப்போ உறுதிமொழியை மாற்றி தாங்க செயல்படணும். மென்டல் டார்ச்சர் ஆயிரும். உறுதிமொழி 2026 யாருமே உறுதிமொழி எடுத்துக்காதீங்க. அதாவது உறுதிமொழி எடுத்துக்கணும் எப்படின்னா சபதம் அப்படிங்கிறது தாங்க.
நான் இதை செய்ய மாட்டேன்னு நினச்சி ஒரு உறுதிமொழி ஏற்கக்கூடாது. அப்போ உறுதிமொழினா என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. என்னோட வாழ்க்கையில் நான் வீடு கட்டணும், இந்த வருஷத்தில் நான் என்னென்ன செய்யணும், என்னென்ன தேவையோ இந்த மாதம் எனக்கு நடக்கணும், ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். நான் ஏதாவது நான் மாற்றிக்கிறேன், என்னை மாற்றிக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், நான் கரெக்டாயிடுறேன் அப்படிங்கிற உறுதிமொழியை யாருமே எடுத்துடாதீங்க. 2026 மட்டும் இல்லைங்க, எந்த வருஷமுமே நமக்கு செட் ஆகாது. இதில் தான் நம்ம நிறைய பேர் அடி வாங்குகிறோம். நிறைய பேர் பின்வாங்கிறதுக்கு காரணமே இதுதான். நான் ரொம்ப முடிவு பண்ணேன், டயட்டில் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் முடியலை. நான் வந்து சுகர் மில்க் இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு நிறைய நினச்சேன், அதை வந்து நான் முடிவு பண்ண வாய்ப்பில்லை. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகாதுங்க, அதுதான் நம்மளோட மனநிலை. அப்போது நம்ம என்ன தான் பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக இந்த 12 மாதம் முடிஞ்சால் இந்த ஒவ்வொரு மாதமும் எனக்கு இதெல்லாம் நான் நடத்திக்க போகிறேன், இதெல்லாம் வந்து நான் முயற்சி பண்ண போகிறேன், இதுதான் என்னோட கனவு. நான் இப்போ ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னா இந்த வருஷத்தில் அதுதான் என்னோட கனவு. நான் நீட் எக்ஸாமில் நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதுதான் என்னோட கனவு. நான் வந்து ஒரு வேலையில், அப்படி இல்லைன்னா என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க எல்லாரையுமே கௌரவமாக இருக்கிற அளவுக்கு நான் நடக்கணும்னு நினைக்கிறேன்னா அதுதான் எனக்கு ஒரு கனவு. நான் ஒரு கார் 4 வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா அதுதான் என்னோட கனவு. ரொம்ப நாளாக எனக்கு கல்யாணம் ஆகலை, ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன், இந்த வருஷத்தில் எனக்கு கல்யாணம் ஆகணும், இதுதான் என்னோட கனவு. எனக்கு இன்னும் குழந்தையே இல்லை, குழந்தை பாக்கியம், இதுதான் என்னோட கனவு. தொழிலில் ஏதாவது ஒன்று வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன், அதுக்கு நான் அதை வளர்த்துக்கிறேன், இதுதான் என்னோட கனவு. ஸோ இந்த மாதிரி கனவுகளை முடிவு பண்ணுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் நம்ம முடிவு பண்ணக்கூடாது, இந்த வருஷத்தில் முடிவு பண்ணக்கூடாது. என்னன்னா நான் மாறுறேன் அப்படின்னு கனவு காங்காதீங்க. அதில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், பின்வாங்குறோம், உடஞ்சிட்றோம், வருத்தப்படுறோம். அப்போ ஏதோ ஒரு அறிக்கையாக கூட 4 பேருக்கு முன்னாடி நம்ம சொல்லிடுறோம், ஆனால் அதை செயல்படுத்த முடியல. அதை பார்த்து நம்மளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிண்டல் கேலி பண்ணுறாங்க. நம்ம அதனால நடந்துக்க முடியல, மனசு உடஞ்சி வருத்தப்பட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் தள்ளப்படக்கூடாது. அதுக்குள்ளே நம்ம தள்ளப்பட்டிருக்கோங்க. சில பேர் முடிவு பண்ணுவாங்க, நான் இந்த வருஷம் கடனே வாங்க மாட்டேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, அப்போல்லாம் யோசிக்கவே கூடாது. அதனால் ரொம்ப ப்ரிப்பேராக நம்ம இந்த வருஷத்தை வந்து முடிவு பண்ணுறோம். இந்த வருஷத்தில் உங்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைய போகிறீங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது அப்படிங்கிறது வல்லவன் வகுத்ததடா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குங்க. இந்த உள்ளம் வந்து உறங்காது. ரிஷப ராசியில் பிறந்தவர்களினுடைய உள்ளம் வந்து எப்பவுமே உறங்காதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் சுத்தமாக உறங்காது. நிறைய டார்கெட்டு, நிறைய விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்களை நம்பி ஒரு உலகமே இருக்கும். உங்கள் குடும்பம் உங்களை நம்பிடும். நீங்கள் யார் இது வரைக்கும் சில பேர் நம்பி இருக்க மாட்டாங்க. அதனால் அப்படி இப்படியெல்லாம் போயிருப்போம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் ஃபோக்கஸ் வந்து உங்களை நம்பும். ஸோ அப்போ ரிஷப ராசிக்கு இந்த வருஷத்தில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்படும். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, மறுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. அப்போது நிறைய பேர் உங்களை நம்புவாங்க. அப்போ அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும். இல்லைன்னா நம்மளுடைய கௌரவம் குறையும். ஸோ கௌரவத்தை குறைக்காம ஆண்டவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரர்கள் முன்னெச்சரிக்கையாக ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் எல்லாம் போட்டு சக்ஸஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கீழறங்க மாட்டீங்க. தோல்வி அப்படிங்கிறதே ஏற்படாதுங்க. மனசில் ஒரு திடகாத்திரத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்திக்கோங்க. இடமாற்றம் நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். ஏதாவது ஒரு இடத்துல இடம் மாறிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது பெஸ்ட்டாக நடக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சில பேர் ப்ரமோஷன் எல்லாம் எதிர்பார்க்குறவங்க, உயர் பதவிகளுக்கு போகிறவங்க, தேவையான இடமாற்றங்கள், தேவையான ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, நான் வெளிநாடு சம்மந்தமாக இருக்கேன், வெளிநாட்டில் எனக்கு ஏதாவது கிடைக்கிற மாதிரி இல்லை, நான் லைஃப்பில் விட்டுட்டு சொந்த நாட்டுக்கே போயிடலான்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல டைமுங்க. அப்படி நீங்கள் வெளிநாடை விட்டுட்டு சொந்த நாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருப்பீங்க. அதாவது வெளிநாட்டில் பிரச்சனையாக இருந்து, வேலையில் பிரச்சனையாக இருந்து எனக்கு சக்ஸஸ் பண்ண முடியல சார், இதுக்கப்புறம் நான் போனால் தான் நல்லது அப்படின்னு உங்கள் மைண்டில் வந்துடும். அப்போ அந்த மைண்டில் வந்துருச்சுன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உள்நாட்டில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னா கடன் அதிகமாயிரும். பொருளாதாரத்தில் நீங்கள் இன்னும் வந்து கடனை வாங்கி வெளியில், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வரட்டு கௌரவத்துக்காக வெளியில் இருக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்குள்ளே இறங்கிடாதீங்க. அதனால இடமாற்றம் அப்படிங்கிறது நல்லதுங்க. நினைப்பு நல்லதுன்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரத்த உறவுகள், பிளட் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக நல்ல காரியங்களில் நம்ம கௌரவத்தை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில், உங்கள் பங்காளிகள் வீட்டில், நண்பர்கள் வீட்டில் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி ஏற்படும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பிளட் ரிலேஷன்ஷிப் எங்கேயாவது பார்த்துட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட எல்லாம் ரொம்ப உஷாராக பேசுங்க. அவங்க ஏதாவது ஒரு வாயை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வாய்க்கு நீங்கள் பதில் சொல்லி அதில் மாட்டிக்காதீங்க. சண்டை போட்டுட்டு இல்லைன்னா காரில் வரும்போது ரொம்ப மனசு கஷ்டத்தோட வருத்தத்தோடு நம்ம பேசிட்டு வர மாதிரி இருக்கும்.
இப்போ இதுக்கு உஷாராக இருக்க என்ன பண்ணிடலாம்? பேசும்போதே நம்ம என்ன பண்ணணும்? அவன் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த பதிலை தான் அடித்து கேட்பான்டா, அந்த பதிலை சொல்லவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம முடிவில் இருக்கும். அதனால் வந்து மேக்சிமம் உறவுக்காரர்கள் பிளட் ரிலேஷன்ஷிப்பை வந்து இந்த வருஷத்தில் சந்திக்கிறத வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அப்படியே பார்க்குறீங்க, ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னா பேசிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க. திருமணம் கை கொடுங்க, கல்யாண விஷயங்கள் கை கூடும், ஏதாவது விசேஷங்கள் எல்லாமே கண்டிப்பாக அமையும். சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை இருக்கா, ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? கல்யாணமானவங்க பார்த்து அந்த விசேஷம் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். மறுமணம், இந்த ரெண்டாவது மேரேஜ் எல்லாம் எனக்கு நடக்கலை, செகண்ட் மேரேஜை லைஃப்பில் நான் சக்ஸஸ் ஆகலை, நான் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டேன்.